ரைட்டா? ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் ஃபஸ்ட்டு மூட வேண்டியது என்னது? வாய் மூடிடணும். அடுத்து கண்களையும் காதுகளையும் நல்லா திறக்கணும். சரியா? காதுகளில் வந்து சவுண்டு கேட்கும். சில நேரம் அனிமல் வர்ற சவுண்டு இருக்கும், தடபடன்னு ஓடியாரும். கண்களில் ஏதாவது தெரியும், அது பேர்ட்ஸாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது அனிமலாக இருக்கலாம். சரியா? இது ஒன்று. இன்னும் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு இன்னொரு இது இருக்குது, சென்ட்டு. நான் காலையில் போகிறோமா, கச்ச கச்சன்னு கப்புன்னு அடிச்சுட்டு பக்கத்தில் யாருமே நிற்க முடியாது, அனிமலே நிற்காம ஓடிடும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்வோம், குளிப்பாட்டிடுவோம் ஸ்ப்ரே. ஸோ அதில் அவங்க சொல்கிறது என்னென்னா, ஃபோட்டோஸ் அதிகம் எடுங்க. ரீசன் என்னென்னா, ஒரே பேர்ட்ஸ் ஒரே பேர்டு வந்து பல மாதிரி இருக்கும். பேர் வந்து நீங்கள் ஒரு பேர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அது ரிசம்பிள் வேறு மாதிரி வேறு பேர்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது வந்து ஐடென்டிஃபிகேஷனில் வந்து இஷ்யூ இருக்கிறதுனால எல்லா டீமுமே ஃபோட்டோஸ் வந்து நல்லா எடுங்க. சரியா? ஃபோட்டோஸ் நல்லா எடுங்க. அதே மாதிரி என்ன ஸ்டேஜில் இருக்குது, ஏதாவது நெஸ்லிங் இருக்கா, நெஸ்ட் இருக்கா, சரியா, குஞ்சு ஏதாவது பொரிச்சிருக்கா, அல்லது எக்கு லேயிங் பண்ணி ஏதாவது இருக்கா, எந்த மாதிரியான இடங்கள்ல அது கூடு கட்டுது, சரியா, எந்த மாதிரியான இடங்கள்ல கூடு கட்டுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வேணும். இப்போ ஹார்ன்பில் இல்லை, எங்கே போச்சு? எனக்கு தெரிஞ்சு நான் கூடலூரில் வேலை பார்க்கும்போது அங்கே அதிக ஹார்ன்பில் பார்த்துருக்கேன். சரியா? ஹார்ன்பில்லாம் இல்லை. ரீசன் என்ன? ஹேபிடேட் டிஸ்ட்ரக்ஷன். பெரிய பெரிய மரங்கள்லாம் அழிஞ்சு போச்சு, அது எல்லாமே காணவில்லை. ஏன்னா அதோட கூடு கட்டுற இடம் எங்கன்னா ரொம்ப வந்து டாலஸ்ட் ட்ரீல தான் கட்டும், பொந்தில் அது இல்லை. சரியா? இந்த மாதிரி அதிக பறவைகள் காணாமல் போய்கிட்டே இருக்கு, நம்மளை விட்டு காணாமல் போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தது நாளைக்கு இல்லை. ஸோ அது காணாமல் போகிறதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறது வந்து நீங்கள் கொடுக்குற இந்த உண்மையான டேட்டாஸ் தான். டேட்டாஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஏரியாவுடைய பயோடைவர்சிட்டியை வெளிச்சம் போட்டு காட்டும் இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உண்மையான ஒரு டேட்டாவை கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு வந்து நல்லா டாக்குமெண்ட் பண்ணி அந்த ஃபோட்டோஸை கொடுக்குறீங்களோ, அந்த டேட்டாஸ் தான் கொடைக்கானல் டிவிஷனுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் பிளானை வந்து டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். காது கொடுத்து கேளுங்கள், ஃபார் your safety only. சரியா? ஸோ இது வந்து காட்டு மாடு இருக்கிற இடங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா அது எப்போ வேணாலும் அட்டாக் பண்ணும். அதே மாதிரி எலிஃபண்ட், அதே மாதிரி சில இடங்கள்ல புதரில் லெப்பர்ட் இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம பேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம் இப்படி போயிடக்கூடாது. சைடில் என்ன இருக்குது, என்ன சவுண்டு வருது, அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் போகும்போது வஜ வஜன் கலபலன்னு ஏதாவது பேசிக்கிட்டே போனீங்கன்னா ஒன்றுமே நடக்காது. ஃபஸ்ட்டு மூட வேண்டியது வாய்.
ஓப்பன் பண்ண வேண்டியது உங்கள் கண்களும் காதுகளும். ரைட்டா? ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் ஃபஸ்ட்டு மூட வேண்டியது என்னது? வாய் மூடிடணும். அடுத்து கண்களையும் காதுகளையும் நல்லா திறக்கணும். சரியா? காதுகளில் வந்து சவுண்டு கேட்கும். சில நேரம் அனிமல் வர்ற சவுண்டு இருக்கும், தடபடன்னு ஓடியாரும். இன்னும் சொல்ல போனால் காட்டு பன்றி இருக்கு இல்லையா, நம்ம நினைப்போம் பன்றி தானேன்னு. கூட்டமாக வந்து ஒரு அட்டாக் பண்ணிச்சு அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுது காட்டு பன்றி. ரைட்டா? நம்ம பெரிய லெவலில் லெப்பர்டு டைகர்னு பேசிகிட்டு இருக்கோம். காட்டு பன்றி is also damage danger தான். ரைட்டா? ஸோ அதனால் வந்து கண்களை திறங்கள், காதுகளை ஓப்பன் பண்ணுங்கள். சவுண்டு என்ன வருதுன்னு பாருங்கள். அது பேர்ட் சவுண்டாக இருக்கலாம் அல்லது அனிமல் சவுண்டாக இருக்கலாம். கண்களில் ஏதாவது தெரியும், அது பேர்ட்ஸாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது அனிமலாக இருக்கலாம். சரியா? இது ஒன்று. இன்னும் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு இன்னொரு இது இருக்குது, சென்ட்டு. நான் காலையில் போகிறோமா, கச்ச கச்சன்னு கப்புன்னு அடிச்சுட்டு பக்கத்தில் யாருமே நிற்க முடியாது, அனிமலே நிற்காம ஓடிடும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்வோம், குளிப்பாட்டிடுவோம் ஸ்ப்ரே. சரியா? அது ஒன்று இருக்கா ரெண்டு இருக்கான்னு தெரியல, எத்தனை போடுறோம்னு தெரியல. சரியா? பாடிக்கு ஒன்று, ட்ரெஸ்ஸுக்கு ஒன்று, எல்லாம் போடுவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்மெல் அதிகம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது அனிமலுக்கு ஈஸியாக நீங்கள் இருக்கிற இடம் தெரியும், நீங்கள் உங்களே காட்டி கொடுக்குற மாதிரி. சரியா? ஸோ கூடுமான வரையில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது என்ன சென்சஸ் இருந்தாலும் சரி, சும்மா போனாலும் சரி, சென்ட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஸ்மெல் வரக்கூடியது எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. சரி, சென்ட்டு மட்டும்தானா? வேற பூ வைக்கக்கூடாது. என்ன சார் சென்சஸ்ன்னு சொல்லிங்க, ஸ்ப்ரே அடிக்கக்கூடாதுன்றீங்க, பூ வைக்கக்கூடாதுன்றீங்க, அப்புறம் எப்படி தான் நாங்கள் உள்ளே போகிறது? சரியா? அந்த ஒரு நாளைக்கு எதுக்காக அப்படின்னா நம்முடைய பாதுகாப்புக்கு தான். சரியா? நம்மளுடைய பாதுகாப்புக்கு தான். பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு அனிமல் வந்து உங்களை விரட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா ஓடாதீங்க, ஓடாதீங்க. நீங்கள் ஓடும்போது அந்த சைடு என்ன இருக்குன்னு தெரியாது. புரியுதா? ஆ? சரி, போலீஸுக்கு பயந்து எங்கே ஒளிவாங்க? ஆ ஆ தலையாரி வீட்டில் ஒளிஞ்சது மாதிரி. போலீஸுக்கு பயந்து தலையாரி வீட்டில் ஒளிஞ்சு ஒளிஞ்சா என்ன ஆகும்? தலையாரி பிடிச்சி கொண்டு போய் போலீஸ் ஒப்படைப்பார். அதுதான் அவருடைய வேலை. ஸோ அதனால் எங்கேயாவது அனிமல்ஸ் வந்து ஏதாவது ஓடுது வைக்குதுன்னு அப்படின்னு அந்த மாதிரி வந்து டீமாக இருக்கும்போது ஓடாதீங்க. ஓடுங்க, அந்த சைடில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அந்த சைடில் என்ன பள்ளம் இருக்குன்னு தெரியாது. சரியா? பள்ளங்கள் இருக்கலாம் அல்லது வேறு அனிமல் இருக்கலாம். நம்மளே தேவையில்லாமல் போய் மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் அவாய்ட் பண்ணுங்க. ரைட்டா? பார்த்துருக்கு. பட் வந்து நம்ம பிளெயினாக நடக்கிற மாதிரிலாம் இருக்காது, அண்டுலேட்டிங் டெரைன். அதே மாதிரி அனிமல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மற்ற ரேஞ்சஸில் வந்து எலிஃபென்ட் பாப்புலேஷன் இருக்குது, லெப்பர்டு இருக்குது, இந்தியன் கார் இருக்குது, சாம்பார் டீர் இருக்குது, ஸ்பாட்டட் டீர் இருக்குது, வேறு my minor animals இருக்குது. ஸோ நம்ம வந்து சேஃப்டியாக இருக்க வேண்டிய சில அனிமல்ஸ் தான். ஒன்று எலிஃபண்ட், ஸோ எலிஃபெண்ட்டை பொறுத்தளவில் நீங்கள் பேரிச்சம் ரேஞ்சில் இருக்குது, பெரும்பள்ளம் ரேஞ்சில் இருக்குது, பழனி ரேஞ்சில் இருக்குது, மன்னவனூர் ரேஞ்சில் இருக்குது, கொடைக்கானல் ரேஞ்சில் இருக்குது, எக்ஸப்ட் தேவதானப்பட்டி. ஏன் இல்லைன்னா தேவதானப்பட்டி ரேஞ்சு வந்து ஒரு ஸ்டீப் ஸ்லோப்புக்கு கீழே இருக்குது, அதனால கீழே இறங்கலை. இல்லைன்னா தேவதானப்பட்டிக்கு வந்திருக்கும். ஸோ அந்த எலிஃபெண்ட் ஹேபிடேட் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் சென்சஸ் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஒன்று சேஃப்டி, ஏன்னா எலிஃபெண்ட் எங்கே இருக்குன்னு தெரியாது. இன்னொன்று எலிஃபெண்ட் இருக்கிற டைரக்ஷனுக்கும் நீங்கள் போகிற டைரக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்கும். விண்டு எந்த வழியில் வருது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு எலிஃபெண்ட் அந்த சைடு இருக்குது, நீங்கள் இந்த சைடு இப்படி போகிறீங்க அப்படின்னா அங்கேருந்து காற்று வருது அப்படின்னா எலிஃபெண்ட் இருக்கிறது நமக்கு ஸ்மெல் தெரியும். ரிவர்ஸில் போனீங்கன்னா உங்கள் ஸ்மெல் எலிஃபெண்ட்டுக்கு தெரியும், சரியா? ஸோ அதனால் உள்ள எலிஃபெண்ட் ஏரியாவில் வந்து நீங்கள் சென்சஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Safety is essential. நீங்கள் என்ன தான் வந்து நம்ம வந்து நம்ம ஃபாரஸ்ட்டில் வந்து பேர்டில் எவ்வளோ இருக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அதில் வந்து ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருந்தால் கூட ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் இது வந்து நம்மளுடைய பர்சனல் சேஃப்டி. ஸோ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. உங்கள் கூட வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கார்டோ ஃபாரஸ்ட்டோ கூட இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. சில நேரங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஓவர் எந்தூசியாசத்தில் அவங்க சொன்னாலும் கேட்காம போய் செல்ஃபி எடுக்க போவோம், ஃபோட்டோஸ் எடுப்போம், நம்ம வேறு சென்சஸ்க்கு போயிருப்போம், ஏதாவது அனிமல் சைட் ஆகும். அப்போ வந்து நம்ம ஓவர் எந்தூசியாசத்தில் உள்ளே போகும்போது சில நேரங்கள், ஏன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், உசிலம்பட்டி ரேஞ்சில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து இந்த மாதிரி பேர்ட் சென்சஸ் தான் போகிறோம். வாலண்டியர்ஸ் எல்லாம் உள்ளே போகிறாங்க. ஒரு காட்டு மாடு கூட்டம் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இவங்க அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அதை ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அது வரல மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. திரும்ப ஃபோட்டோ எடுக்கிறேன், அவர் வாட்சர் வந்து சொல்கிறாரு, சார் உள்ளே போவேணாம் சார், திடீர்னு விரட்டுச்சுன்னா நம்மளால் ஓட முடியாது சார் அப்படின்றாரு. ஏன் அதெல்லாம் ஒன்றுமே செய்யலைங்க, மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. உள்ளே கொஞ்சம் தூரம் போன உடனே அது என்ன ஆகுதுன்னா எந்திரிச்சு பார்க்குது. காட்டு மாடை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு நிமிர்ந்து பார்க்கும், அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும். இவங்க பார்த்துட்டே இருக்கு, இவங்களும் பா பார்த்துட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப மேயுது, ஒன்றுமே செய்யலையே. அப்போ இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போவோம். க்ளோஸ்அப்பில் போகிறாங்க. வாட்சர் வந்து பயந்துட்டு போவேணாம் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் முன்னாடி போய் இவங்களை போவேணான்னு சொல்லும்போது காட்டு மாடு வேகமாக வந்து அவர் இங்கே குத்திடுது, இங்கே குத்திடுது. குத்துன உடனே அவர் அங்கேருந்து என்ன செய்யறது, போன வாலண்டியர்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து ஆம்புலன்ஸை வச்சு உசிலம்பட்டியில் ஃபஸ்ட் எய்டு கொடுத்து அதுக்கப்புறம் மதுரை பிரீத்தி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கிட்டத்தட்ட மூணு மாதம் இருந்து தான் ரெக்கவரி ஆகிருக்காரு. குத்திருச்சு.
வாட்சர் இன்னும் உசிலம்பட்டியில் is working.
எடுக்கிறாங்கல்ல.
ஸோ அதனால் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் அண்ட் டேட்டாவை யார் கொடுக்குறா? நீங்கள் கொடுக்குறீங்க. So your contribution for conservation of birds இருக்கு இல்லையா, அதுதான் எசென்ஷியல். நம்ம வந்தோம், ரெண்டு பறவையை பார்த்தோம், ஃபோட்டோ எடுத்தோம், சுற்றி பார்த்தோம், நல்லா இருக்குது கொடைக்கானல் அப்படின்னு போனோம் அப்படின்னா நம்ம என்ன பர்பஸுக்காக இங்கே வந்திருக்கோமோ அந்த பர்பஸ் சால்வ் ஆகாது. ஸோ பர்பஸ் சால்வ் ஆகணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் மோர், சரியா? நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மோர். ஸோ நம்ம மூலமாக ஒரு பறவைகள் வந்து பாதுகாக்கப்படும். நம்மளுடைய டேட்டா, நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் மூலமாக ஒரு பறவையினுடைய வாழ்விடம் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, எண்ணத்தில் வந்து உங்களுடைய வேலையை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆவ ஆன ஆவணமாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாருடைய சப்போர்ட்டும் எசென்ஷியல். எல்லாரும் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோடு அதை வந்து ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இந்த சென்சஸ் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் எப்படி ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் முக்கியம். ஏன்னா இது வந்து சிம்பிளாக டேபிள்லேயே உட்காந்து பண்ணிடலாம். நாலு காக்கா போட்டுக்கோ, ரெண்டு குருவி போட்டுக்கோ, மேலே இருக்க மாதிரி போட்டுக்கோன்னு போட்டுடலாம் இல்லையா? அது யூஸே இல்லை, சரியா? அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்வால்மெண்ட்டோட பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இது வந்து டுவர்ட்ஸ் கன்சர்வேஷன், உங்களுடைய contribution towards conservation of birds. So அந்த ஆங்கிளில் ஒர்க் பண்ணுங்கள். அந்த ஆங்கிளில் வந்து டேட்டாஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எனக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you very much. பிரிச்சுட்டோம். மொத்தம் வந்து ஆறு லொக்கேஷன். ஒன்று தலையாறு, அந்த எலிவால் ஃபால்ஸ் சொல்லக்கூடிய அந்த லொக்கேஷன் உள்ள, அது வந்து மிஸ்டர் சுரேஷ் பாண்டி ஃபாரஸ்டர் எங்கள் டீமோட, மிஸ்டர் ஆனந்த கண்ணன் ஃப்ரம் மதுரை.
பூம்பாறையும் அப்புறம் வந்து வில்பட்டி பள்ளங்கி அந்த ஏரியாவுக்கு வந்து சுஜாதா, சங்கீதா, பாண்டி மீனா.
நேற்று பறவைகள் கணக்கெடுப்பது குறித்து பயிற்சி வழங்கப்பட்டதை தொடர்ந்து கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த பறவைகள் கணக்கெடுப்பு பணிக்காக பறவை இன ஆர்வலர்கள், கொடைக்கானல் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவ மாணவியர்கள், வனத்துறையினர் உள்ளிட்ட நூற்று இருபது நபர்கள் இருபத்தி ஏழு குழுக்களாக பிரிந்து ஏழு வன சரகங்களில் பறவைகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. மேலும் பறவை கணக்கெடுப்பு முடிந்தவுடன் அதன் முழு அறிக்கையை சென்னை வனத்துறை அலுவலகத்திற்கு சமர்ப்பித்து அதன் பின் பறவை கணக்கெடுப்பு முடிவுகள் தெரிவிக்கப்படும் என வனத்துறை சார்பில் தகவல் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.